நம் தேவன் அன்புள்ளவர், நம் தேவன் பரிசுத்தர், நம் தேவன் நீதிபரர். நமக்காக ஜீவன் தந்த இயேசு அவரே, நமக்காக ஜீவன் தந்த இயேசு அவரே.
நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இப்படி சொல்கிறார். அவர் பிரதியுத்தரமாக, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே என்றார். சரீரத்தை இந்த அப்பமானது ஜீவிக்கச் செய்கிறது என்பதை நாம் எல்லோரும் அறிந்திருக்கிறோம். ஆனால் ஆத்துமா எதினாலே ஜீவிக்கிறது என்பதை என்றைக்காவது நீங்கள் சிந்தித்திருக்கிறீர்களா? இன்றைக்கு அநேக மனிதர்கள் எல்லாம் இருந்து பார்க்கிலும் உள்ளுக்குள்ளே ஒரு வெறுமையை பார்க்கிறார்கள். உண்மையான வாழ்க்கை இல்லை, சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லுகிறது என்னவென்றால், மனுஷனுடைய மிகப்பெரிய அவசியம் பணமோ ஆகாரம் அல்லது வெற்றி மட்டுமல்ல. ஆத்மாவுக்கு நித்திய ஜீவன் கிடைக்க வேண்டுமே ஆனால் தேவனுடைய வசனம் தேவையாயிருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தபோது உண்மையான ஜீவன் எங்கிருந்து கிடைக்கும் என்பதை அவர் நம்மளுக்கு காண்பித்தார். ஒரு உறுதியான வாழ்க்கையை தேவனுடைய வசனத்திலே நடந்து நாம் எப்படி ஜீவிக்க முடியும் என்பதை அவர் நமக்கு காண்பித்தார். ஆனால் பிதாவாகிய தேவனுடைய விருப்பத்தின்படி தம்முடைய அந்த பரிசுத்தமான வாழ்க்கையை சிலுவையிலே நமக்காக பலியாக கொடுத்தார். நம்மளுடைய பாவத்தை அப்படியே தம்மேல் அவர் சுமந்தார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தால் நம்மளுடைய பாவங்கள் மன்னிக்கப்படலாம். நம்மளுடைய ஆவி தேவனோடு இணைந்து கொள்ள முடியும். இப்படியாக அந்த ஜீவனுள்ள வார்த்தையை கொண்டு நாம் பரிசுத்தமாகி ஒரு புதிய வாழ்க்கைக்கு உட்படுவோம். பிரியமானவர்களே, தேவன் நம்மை விட்டு தூரமாயில்லை. இன்றைக்கும் அவர் உங்களை அழைக்கிறார். இந்த உலகம் கொடுக்காத வாழ்க்கையை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த தீர்மானம் உங்கள் கையில் தான் இருக்கிறது. இந்த தீர்மானத்தை நீங்கள் இப்பொழுதே எடுக்க வேண்டும். காரணம், நாளையை குறித்து எந்த நம்பிக்கையும் கிடையாது. இந்த அப்பம் இன்றைக்கு நம்மளை ஜீவனோடு காக்க முடியும். ஆனால் நம்மளுடைய ஆவியின் நிலைமை என்ன? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைத்து பாவத்திலிருந்து மனம் திரும்பி உண்மையான ஜீவனுள்ள தேவனுடைய பாதுபடிக்கு வந்து விடுங்கள். வந்து புதிய ஜீவனை பெற்றுக்கொள்ளுங்கள்.